வணக்கம் அன்பு தமிழ் பாரதி நேயர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக ஒரு அன்பாக்சிங் வீடியோ வந்து பார்க்க போகிறோம். முதல் தடவையாக நம்ம சேனலில் ஒரு அன்பாக்சிங் வீடியோ போடலாம்னு ட்ரை பண்ணியிருக்கிறோம். ஸோ அதாவது நம்மளுடைய ஒர்க்கிங் சிஸ்டம் திடீர்னு டிஸ்பிளே வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஒரு டிஸ்பிளே வாங்கலாம். அதுவும் இப்போ நம்மகிட்ட வந்து பட்ஜெட் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒரு பட்ஜெட் ரேஞ்சில், அதாவது மீடியம் பட்ஜெட்டில் ஒரு நல்ல ஒரு டிஸ்பிளே வாங்கலாம் அப்படின்னு சர்ச் பண்ணோம். ஸோ அப்போது நமக்கு கிடைச்ச ஒரு தகவல் படி ஒரு மானிட்டர் வந்து கிடைச்சிது. ஸோ அது என்னன்னு பார்த்தாச்சுன்னா, zebster கம்பெனியோட மானிட்டர் ஒன்று நம்ம வந்து பார்த்தோம். ஒரு 19 இன்ச் மானிட்டர். ஸோ இது ரொம்பவே ஒரு நல்ல ஒரு மீடியம் பட்ஜெட்டில் இந்த மானிட்டர் கிடச்சிது. ஸோ இந்த மானிட்டர் பற்றி, இதனோட அன்பாக்சிங் வீடியோ பற்றி அந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலுக்கு விசிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நேயர்களே, நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸோ நேயர்களே, இந்த நிகழ்ச்சி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இந்த பட்ஜெட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு கம்ப்யூட்டர் மானிட்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து ஒரு பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். திடீர்னு நம்ம சிஸ்டத்தில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா அதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது, ஸோ நமக்கு வந்து அந்த டைமில் வந்து நமக்கு வந்து இந்த எக்கனாமிக்கல் ப்ராப்ளம் வந்து சில டைமில் இருக்கும். ஸோ அந்த டைமில் நமக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சுன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் தான் நம்ம இருக்கிறோம். இப்போ என்னென்னா, இப்போ திடீர்னு நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம டிஸ்பிளே வந்து ப்ராப்ளம் வந்துருச்சு. இப்போ வந்து நமக்கு வந்து இப்போ 8,000 ரூபா 10,000 ரூபா செலவு பண்ணி ஒரு மானிட்டர் வாங்கக்கூடிய சுச்சுவேஷனில் இப்போ இல்லை அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ ஒரு நல்ல ஒரு பட்ஜெட் ரேஞ்சில், ஒரு மீடியம் ரேஞ்சில் ஒரு நல்ல ஒரு மானிட்டர் பார்க்கலாம் அப்படின்னு நாங்கள் வந்து சர்ச் பண்ணோம். ஸோ அதில் நமக்கு வந்து ஒரு மானிட்டர் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ அந்த மானிட்டர் வந்து நாங்கள் போய் பார்த்தோம். அது எங்களுக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. ஸோ அதை பற்றி நம்ம கொஞ்சம் அவேர்னஸ் கொடுத்தா, ஸோ இந்த மாதிரி பட்ஜெட் ரேஞ்சில் மானிட்டர் சர்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க, பட்ஜெட் ரேஞ்சில் gadgets சர்ச் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் இந்த மானிட்டர் பற்றி நம்ம வாங்கி யூஸ் பண்ண இந்த மானிட்டர் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மானிட்டருடைய இது வந்து கவர் இதுதான் நம்ம வந்து வாங்கிட்டு, ஸோ அந்த மானிட்டர் நம்ம இப்போ வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இதை வந்து நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து இதனுடைய பேக்கேஜ் நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த பேக்கேஜை நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ஸோ ஓப்பன் பண்ணோன்னா உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த பேக்கை வந்து நம்ம வந்து இப்போ அன்பாக்ஸ் பண்ணுறோம். ஸோ இதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 19 இன்ச் மானிட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தாச்சுன்னா இதில் வந்து இது கூடவே வந்து இதனுடைய பவர் கார்டு கொடுத்துருக்காங்க, பவர் கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ கூடவே ஒரு HDMI cable வந்து கொடுத்துருக்காங்க. அது கூட வந்து பார்த்தாச்சுன்னா என்னோட ஸ்டாண்ட் இருக்குது. இந்த மானிட்டருடைய ஸ்டாண்ட் வந்து இதில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாண்ட் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மானிட்டரில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது அப்படிங்கிறத இந்த பாக்ஸ்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாக்ஸோட ஃப்ரண்ட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தாச்சுன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா zebster மானிட்டர். இதில் வந்து LED monitor 48.2 centimetre, அதாவது 48.2 சென்டிமீட்டர், அதாவது இது வந்து 19 இன்ச் மானிட்டர். ஸோ அதனுடைய சென்டிமீட்டர் ரேஞ்ச் வந்து 48.2 சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு வந்து 16:10 அப்படிங்கக்கூடிய ஸ்க்ரீன் ரேஷியோவில் இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்லிம் டிசைன், அப்புறம் 16.7 மில்லியன் கலர்ஸ் வந்து இதில் வந்து அவுட்புட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தாச்சுன்னா இது கம்ப்ளீட்டாக இது வந்து ஒரு எல்இடி மானிட்டர். அது வந்து எல்இடி, அதாவது எல்இடி டிவி எப்படி இருக்குமோ ஸோ அந்த அவுட்புட் இதில் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம அந்த இதை வந்து நம்ம இப்போ வந்து அசம்பிள் பண்ணுறோம். ஸோ இதை வந்து மானிட்டர் வந்து செட் பண்ணுறோம். செட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆன் பண்ணி காட்டுறோம். ஸோ பாருங்கள். ஸோ இதனால் ஸோ இப்போ நம்ம இந்த மானிட்டரை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ எல்லா கனெக்ஷன்ஸுமே நம்ம வந்து கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு நம்ம இப்போ ஆன் பண்ணி பார்க்குறோம் நேர்களே. ஸோ இதனோட அவுட்புட் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி தான் இது வந்து ஒரு எல்இடி டிவியில் நம்ம என்ன அவுட்புட் பார்ப்போமோ அந்த அவுட்புட் இதில் இருக்குது. ஸோ அதே கலர் ரேஞ்சு தான் இருக்குது. ஒரு எல்இடி டிவியில் இருக்கிற மாதிரியான கலர் ரேஞ்சு தான் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது நமக்கு. ஸோ நம்ம மானிட்டர் நமக்கு வந்து ரொம்ப ஒர்த்தபுளாக இருந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ ரொம்ப நம்ம ஸோ நம்ம பட்ஜெட்டுக்கு இது கொஞ்சம் ஒர்த்தபிள் மானிட்டராக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ இது வந்து பார்த்தாச்சுன்னா நீங்கள் வந்து ஸோ ஆன்லைன்லேயே கிடைக்குது. ஸோ அந்த ஆன்லைன் லிங்க்லாம் வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஸோ அது ரொம்பவே பட்ஜெட் ஓரியன்டாக இருக்குது. ஸோ இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக நீங்கள் ஒரு கம்பெனி மானிட்டரில் வாங்கும்போது உங்களுக்கு வந்து ரேஞ்ச் வந்து பார்த்தாச்சுன்னா 6000, 9000, 8000 அந்த மாதிரி நிறைய ரேஞ்சஸில் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து யூஸ்டு மானிட்டர் நீங்கள் வாங்கினாலுமே உங்களுக்கு வந்து 3000 to 5000 வரைக்குமே யூஸ்டு மானிட்டர்ஸ் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ நம்ம விசாரிக்கும் போது அப்படி தான் கேள்விப்பட்டோம். பட் இது அப்படி இல்லை, இது ஃப்ரெஷ் மானிட்டர், புது மானிட்டர் உங்களுக்கு வந்து 2.5 to 3000 இந்த மானிட்டர் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இது கொஞ்சம் இந்த பட்ஜெட்டுக்கு ஸோ இதனோட அவுட்புட் ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ நம்ம யூஸ் பண்ணி பார்த்தோம். ஸோ ரொம்பவே ரொம்பவே நல்லா இருக்குது. இதோட அவுட்புட் பார்த்தா கிளாரிட்டியெல்லாம் பார்த்தாச்சுன்னா ரொம்பவே பக்காவாக இருக்குது. ஸோ இதனோட கிளாரிட்டி வந்து ஒரு எல்இடி டிவியில் என்ன கிளாரிட்டி இருக்குமோ அந்தந்த கிளாரிட்டி இது. ஸோ எல்இடி டிவியில் என்ன கிளாரிட்டி இருக்குமோ அந்த கிளாரிட்டி இது இருக்குது. இது வந்து zebster கம்பெனியோட மானிட்டர். ஸோ இதனுடைய இது வந்து பார்த்தாச்சுன்னா இப்போ வந்து 1 இயர் வாரண்டியோட கொடுத்துருக்காங்க. ஸோ 1 இயர் வாரண்டியும் இதுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அதனால் தைரியமாக இந்த மானிட்டர் இந்த பட்ஜெட்டுக்கு ரொம்பவே ஒர்த்தபிளான மானிட்டர். ஸோ இதனோட இன்புட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து HDMI input கொடுத்துக்கலாம், VGA input கொடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு HDMI graphics கார்டுலேருந்து நீங்கள் HDMI output எடுத்தீங்கன்னா ஸோ HDMI output வந்து நீங்கள் வந்து இதில் வந்து இன்புட் பண்ணிக்கலாம். ஸோ HDMI graphics card இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து VGA இன்புட்டும் இதில் வந்து கொடுத்து நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் சொன்ன மாதிரி தான் இது வந்து வால் மவுண்டபிள் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து டிவி மாதிரி தான். இதை வால் மவுண்டபிள் சிஸ்டம்லாம் ஸோ வால் மவுண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு செட்டப்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வால் மவுண்ட்டும் இதில் வந்து பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ அந்த மாதிரியான ஸ்பெசிஃபிகேஷன்ஸும் இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ரொம்பவே இந்த பட்ஜெட்டுக்கு ரொம்பவே ஒர்த்தபிளான மானிட்டர் தான் இந்த மானிட்டர். ஸோ இது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி பட்ஜெட் ஓரியன்ட் gadgets நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் மானிட்டர் ஏதாவது செட் பண்ணிங்கன்னா ஸோ இந்த பட்ஜெட் ஓரியன்ட் மானிட்டர் நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இது நமக்கு ஒர்த்தபிளாக இருந்துச்சு, நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களை மாதிரி நிறைய பேருக்கு போய் ஷேர் ஆகணும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ தொடர்ந்து நம்ம போடக்கூடிய வீடியோஸில் வந்து நிறைய அப்டேஷன் கொடுக்குறோம். ஸோ நிறைய நல்ல கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் நேயர்களே.
மீண்டும் ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.